அபி கார்ஸில் சண்டே ஆஃபர் ப்ரைஸில் எல்லா வண்டியுமே குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிற கஸ்டமர் எல்லாருக்குமே பெட்ரோல் வண்டியாக இருந்தால் பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வண்டியாக இருந்தால் டீசல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம் சார். நீங்கள் பார்க்குறது பாருங்கள், விஸ்டா குவாட்ராஜெட் விஸ்டா ஷிஃப்ட்டுக்கு ஒரு இன்ஜின் வருங்க. இந்த வண்டி 95,000க்கு நம்ம கொடுக்க போகிறோம். 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கரண்ட் சார். 30 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. தெளிவான வண்டி, 7 சீட்டர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,15,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டியை குறைஞ்ச விலைக்கு கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம் சார். என்ன ரேட்டு வேணுமோ நேரில் வாங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு விலை கேளுங்க. சண்டே ஆஃபரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், அபிகார்ஸில் கேட்குற ப்ரைஸுக்கு வண்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலைக்கு 95 ரூபாய்க்கு ஒரு சாண்ட்ரோ வீடியோ பண்ணியிருந்தோம் சார். ஆல்ரெடி இந்த வண்டிக்கு நாங்கள் டேங்க் ஃபுல் பண்ணி தான் வச்சிருக்கிறோம். 2006 மாடல், பேப்பர் எல்லாமே 3 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. தெளிவான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். 4 அலாய் வீல் அடிஷனலாக போட்டிருப்பாங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். 95 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. நல்ல தெளிவான பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. பெஸ்ட் அண்ட் குவாலிட்டியாக எல்லா வண்டியுமே குறைஞ்ச விலைக்கு கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் வந்து கேளுங்க, வண்டி கொடுத்துடலாம் சார். தெளிவான வண்டி, டீசல் வண்டி, சடன் டைப்பில் ஃபியஸ்டா சார். 2011 லாஸ்ட்டு 12 கிட்ட வண்டி, 1,25,000 ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம் சார். வண்டி எடுத்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மாதத்துக்கு நீங்கள் பெட்ரோலோ டீசலோ போடுற வேலை எதுவுமே இருக்காது. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். தெளிவான வண்டிங்க. இந்த வண்டிக்கு 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 2027 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், Hyundai Xcent SX top end model வண்டி. இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் ஏர்பேக் வந்துடும். தெளிவான வண்டி, 2014 மாடல் ஹூண்டாய் எக்ஸென்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடியோ பண்ணியிருப்போம் சார். 2,15,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி விலை கேளுங்க, இதுவும் கொடுத்துடலாம். இந்த கிளைமேட் டைமில் பார்த்தீங்கன்னா பைக்கில் போகிறத விட காரில் போகிறது தான் ரொம்ப ரொம்ப சேஃப்டி சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைக் ரேட்டுக்கே நம்ம கார் கொடுக்குறோம். சும்மா வாய் வார்த்தையாக சொல்கிறது இல்லை சார். பைக் ரேட்டுக்கு நம்ம கார் கொடுக்குறோம். அதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் கொடுக்குறோம். 5 வருஷம் கரண்ட்டில் கொடுக்குறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே நம்பர் இருக்குது, வண்டி வேணுன்றவங்க கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.